மழைக்காலத்துக்கு நல்ல ஜாலியா இருக்குது.
பின்பக்கம் வந்தால் தேசி மரம் நிற்கணும், முன்பக்கம் வந்தால் மாமரம் நிற்கணும். ஓ பாம்பு புரியாண்ணா?
நேராக்குங்க.
ஆமாம், புதையல் வேறு எங்கிட்ட விட்ட கிண்ட. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய நாள் வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க 24ஆம் தேதி மட்டுமே வந்து மழைன்றது மாதிரி. ஆனால் அது தெரியல, அது நீ மழைன்ற காலந்தானே. நேற்று இரவுலேருந்தே வந்து ஃபுல்லாக சுற்றியான மழை. ஆனால் அதே மாதிரியே விடிய காலமே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துலேருந்து ஃபுல்லாக மழை பெய்யுது. இப்போ பாருங்க ஃபுல்லாக மப்பும் மந்தாரமாக இருக்குது, மழை தான். அப்போ உடனே வந்து வெளியில் போக இயலாத சூழ்நிலை. என்ன சொன்னால் வெளியில் போனாலும் மழை மண்டல நினைய வேண்டிய சூழ்நிலை வரும். அதனடியால் வீட்டில் கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கொஞ்சம் பூங்கொண்டல் வாங்கியிருந்தாங்க, அதை வந்து வைக்க வேணும். ஒரு பூங்கொண்டு வைக்கிறது ஒரு அதாச்சும் எங்களுக்கு கனிதார் பூங்கொண்டு வச்சுட்டேன் கனிதார் மரங்கள். அப்போ அதை வைக்கிறேன்னு சொன்னால் ஒரு வீட்டில் அதுக்கு பிளான் பண்ண வேணும், அதை எங்கே வைக்க வேணும் என்று சொன்னால் ஒரு நேரங்களில் வந்து அதை பிரட்டி வைக்கிறதாக இருக்கக்கூடாது. அப்போ அதனடியால் அதை பிளான் பண்ணி அதை யோசித்து இப்போ ஒவ்வொன்றையும் செய்யக்க ஒரு அத்திவாரம் போடுறோம்னா அந்த அத்திவாரம் செய்ய போகிறோம்னு சொல்லி ஆடி மட்டத்தில் இருந்து ஒரு அனுபவசாலியை கொண்டு வந்து தான் செய்கிற மாதிரி தான். இப்போ இன்றைய நாள்லேயும் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்களோட கழிச்சிருந்தேன், அந்த வீட்டில் என்னென்ன மாதிரி மரங்களை வைக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய அனுபவத்தில் தான் நான் இன்றைய நாள்லேயும் வந்து சொல்லி தந்ததுபடி செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தான் ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நினைக்கிறேன். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்க. சப்ஸ்கிரைப்பை கண்டிப்பாக பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமென்றதை நம்பிக்கொண்டு இப்போ வந்து மோனிகா வந்து அவங்களோட அம்மா மாவட்டம் நிற்கிறா. அப்போ நம்ம மோனிகாவையும் போய் கூட்டிகிட்டு வர போகிறோம். கூட்டிகிட்டு வந்த அப்புறம் பிள்ளைகளுக்குமே வந்து ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்து இதை வந்து செய்ய வேணுமென்றதை நான் நினைக்கிறேன். நான் அந்த வகையில் அந்த சொல்லி கொடுத்தா தான் அப்படியே தட்டி தட்டி ஊக்கிப்பாக பிள்ளைகளுக்கு செய்தால் தான் நாளைக்கு அவங்க தானாக செய்ய வழுக்கிடுவாங்க. ஏன்னா அப்படி தானே? ஓகே, அப்போ என்னுடைய இப்போ ஏற்றி கொண்டு வந்துட்டு பார்ப்போம்.
இந்த மழைக்காலத்துக்கு நல்ல ஜாலியா இருக்குது.
உண்மையாகும்.
ஓ, நல்ல ஜாலியா இருக்கு. அதுல நனையணும் தான் முதல் ஆசை. அன்னைக்கு நனைஞ்ச நாங்க அம்மா ஓ, அன்னைக்கு நனைஞ்சுதான் காய்ச்சலை வாங்கி போட்டு இருந்தேன் நாங்க.
ஆ
காய்ச்சலோட இருந்த அடுத்த நாள்.
அப்படி பாருங்க, இப்போ மழை வந்துட்டுது. மழை வந்து வெள்ள பெருக்கா போய்கொண்டிருக்கு.
மழை நித்திர அதெல்லாம் நாங்கள் என்னடா அம்மா அடிச்சுட்டு அனுப்பி போட்டு மழை மழை பார்ப்போம்.
கவி என்ன சேம் வேலை? ஓகே, மோனிகாவையும் போய் ஏற்றி கொண்டு வந்துட்டேன். அப்படியே மோனிகா அங்கே நின்று வரைக்கும் அக்காவையும் கூட்டி கொண்டு வந்துட்டேன். அக்கா வாங்கோ. இந்த அக்கா வந்து சிரட்டையோட வாரா பாருங்க. அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் ஒவ்வொன்றையுமே. இப்போ மோனிகாவுக்கு வந்து பூங்கொண்டு வைக்கிறது விருப்பமோ? ஆ என்ன முகங்கள் எல்லாம் ஃபுல்லாக மேக்கப்பும் அதுவும் எல்லாம் இருக்கணும். மேக்கப் அழிக்க போகிறோம். முகத்தில் கீறல் தெரியுதாம், அதெல்லாம் பெயினில் பெஞ்சில் எல்லாம் கீறி வச்சிருக்கிறோம். சரி, அப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து
கவனம் விலை வாங்கு.
முக்கியமாகவே வந்து காட்ட போகிறோம். அதாச்சும் என்னென்ன மரம் எங்கெங்கே வைக்க போகிறோம்ன்றது வந்து உங்களுக்கு சொன்னது மாதிரியே பிளான் என்றது. இந்த பாருங்கோ, இது வந்து எங்களுடைய வீட்டு வாசல். அது வீட்டு வாசல் வீட்டு வாசலில் இருந்து இந்த நாங்கள் இதில் வந்து ஒரு மாதுளை மரம் வச்சிருக்கிறோம்.
வச்சுட்டேன். அது வரைக்கும் கழுவிட்டு
அதே மாதிரி கருவேப்பமில்லை வச்சிருக்கிறோம், ஜம்பு மரம் வச்சிருக்கிறோம். அப்படி என்னுடையால இதில் வந்து ஒரு மரத்துக்கு ஒரு மரம் இடைஞ்சல் படாத வடிக்கு வளர்ந்து வரைக்கும் சரியான அப்போ ஒரு மரத்துக்கு கொண்டு இடைஞ்சல் வராத வடிக்கு இந்த இப்போ நான் வந்து சொன்னது மாதிரி நான் கோல் கதைக்கும் பொழுது இந்த ஒவ்வொன்றையும் இதில் கீறி இருந்தேன். நான் இதில் வந்து நான் வந்து மாமரம் வைக்க போகிறேன். ஏண்டா மாமரம் கூடி இந்த ஜம்புக்கும் அதுக்கும் இடைஞ்சல் வராத வடிக்கு மாமரத்தால் கூடி சண்டை வரக்கூடாது. நான் முன்பக்கம் வச்சேன் என்று சொன்னால் படியில் நின்றுட்டு கல்லுவலால் ஏறுவாங்க, மாங்காய் வேற, அப்புறம் மாமரத்துக்கு ஏறுவாங்க, அப்படி அதில் வெட்டி விடுறது. அதே மாதிரி பிலாமரம் வாங்கினால் அது முன்னுக்கு வைக்க போகிறேன், அதே முன்னுக்கு வைக்க போகிறோம். அதே மாதிரி மாதுளை இந்த பக்கத்தில் தான் வைக்க போகிறோம்.
உடைக்க மாட்டியே சட்டி அழுட.
மாதுளை ரெண்டுமே வந்து பத்தியாக வளர்றது. மாதுளைண்டா பத்தியாக வளரும். இப்போ மாதுளை வந்து பத்தியாக வளருமன்றடியால் அதே சரியான முறை வைக்க போகிறோம். மழை வந்துட்டுது. அப்போ இனி மழை மழைண்டு எல்லாத்துக்குமே வந்து இப்போ கிடங்கு கிண்ட போகிறேன். கிடங்கு கிண்டிட்டு உங்களுக்கு வந்து வைக்கிற விதத்தை வந்து பாருங்க. ஒரு வீட்டுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு அலங்கரிக்கிறது வந்து வளர்ந்த வேண்டியில்லை, நாங்கள் செய்த உடனேயுமே அது வந்து சரியான முறையில் இருக்க வேணும். அதான் இன்றைய நாள் காணொளி. பார்ப்போம். மழை வந்துட்டு. இது வந்து பிலாமரம் 2 வருஷத்துலேயே வந்து கனி தருமண்டவங்கள். அதாச்சும் வந்து அப்போ இதை நாங்கள் முன்னுக்கு வைக்க போகிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அப்படியே நீளமாக வளர்றது. அதனுடையால தான் நாங்கள் முதல்ல கிட்ட வைக்க போகிறோம். மற்றது இது வந்து மாமரம் கருத்த கொழும்பான், நல்ல இணலாக இருக்கும். என்ன மோனிகா, நல்ல இணலாக இருக்கும். அதனடியால் இதை வந்து நாங்கள்
ஆனால் கருத்த குழம்பு உயராமல் கட்டையில் காய்க்கத்தான் நல்ல வடியாக இருக்கும் தெரியுமா?
இதை வந்து இப்படித்தான் வைக்க போகிறோம். இதில் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வளர்ந்து வேற, இது இடைஞ்சலாக இருக்கலாம், ஆனால் வளர்ந்து வந்த பொழுது இங்கே எங்களுக்கு அப்படியே கவர் பண்ணும், அப்படியே நல்ல ஒரு இணலாக இருக்கும். கதிரையை போட்டுட்டு நல்ல வெயில் காலம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதில் வந்து மாமரம் கொஞ்சம் சென்டர் பண்ணி தான் வைக்க போகிறோம். பக்கத்தை ஜம்பு நிற்கிறபடியால் அப்போ ஒவ்வொன்றா ஒன்றா நாங்கள் வச்சு கொண்டு போகிறத பார்ப்போம். அந்த பேக்கெட்டை போய் கிளிங்க ரெண்டு பேருமோ அம்மா கருத்த குழம்பான
அந்த மண்ணை உறுத்தி கொண்டு விடுவார்கள். அந்த அந்த நான் மண்ணை கண்டு வச்சுக்கிறேன். அந்த கண்டு கிட்ட கிண்டுங்கோ, அப்புறம் அதை பிரட்டுவோம்.
இல்லை இல்லை, இது வந்து இப்படி கட்டு வந்து இப்படியும் இப்படியும் இல்லை போகும். அப்படியே சென்டர் தான் வேணும் எங்களுக்கு. இதெல்லாம் இருக்கும்.
ஆமாம், புதையல் வருது எங்கிட்ட விட்ட கிண்டை.
ம்.
சரி, இப்போ கிடங்கு கிண்டிட்டேன். அதாவது வந்து அது ஒரு அரை அடியில் இருக்குது அந்த பேக்கெட் வந்து. அதே மாதிரி இங்கே கிடங்கு கிண்டிட்டேன். இதுலேயும் வந்து என்னென்னு சொல்கிறது, நல்லா வேரோடி கொடுக்கக்கூடிய ஒரு மண் தான். ஆக்களை பேக்கெட்டை கொண்ட கொண்டு கிடக்கு பாருங்க. இந்த இஞ்சால வந்து இப்போ களிமண் வச்சுக்கிறேன். இது வந்து தண்ணியில் ஊறி வச்சிருக்கோம். அதனடியால் இப்போ அடியில் கொஞ்சம் களிமண் போட போகிறேன். களிமண் போட்டதுக்கு பிறகு தான்
அந்த பசலை வாங்கினா அதுவும் போடணும் நாங்கள்.
அது பிறகு மேலால் தானே போட்டு விடுறது.
ம்.
சரி தள்ளுங்க வாரம், குடியோடு நிற்கிறீங்க உங்களை மழை பெய்கிற மாதிரி. அங்கே இந்த வேணாங்க இந்த
நான் தான் நடுவேன், நான் தான் வாங்கினேன்.
ஓ
மோனிகா தண்டை கையால் தான் வைப்பாவா கொடுங்கோ.
பக்கெட்டை கிழிச்சிட்டு. ம் கடவுளே, வளர்ந்து நல்ல மாங்காதா, மாங்காய் பழத்தத்தா
ஆட்டை கையால் வைக்கிற ஃபர்ஸ்ட்டுக்கு வருது.
நீங்க இதை வைக்கிறீங்க.
அப்படியா பண்ணி. சரி வாங்க, மண்ணை போடுங்க வந்து எல்லாத்தையும் கையால் மண்ணை போடுங்க.
அந்த இதை வெட்டி விடுங்க. அந்த இதை கிடக்கு
ஆ சரி
அது சிரட்டி எங்க சிரட்டியால் தாண்டுங்க.
சரி சரி ஓகே. கையால் போட்டால் காணும், அது நாளுக்கு போட்டால் சரி.
காவியை வேண்டாம், கையால் தாண்டவங்க.
சரி சரி விடுங்க விடுங்க.
நாளுக்கு போட்டால் தெரியும்.
ம் இனி நாங்கள் இதை மூடியாச்சு. இதை மூடி போட்டு அடுத்த கண்டு வைக்க பாப்போம்.
இது நீங்க வச்சிருக்கீங்க, நான் வேற கண்டு வைக்க போறேன்.
ஓகே சரி, கட் பண்ணு விட்றேண்ணா.
நேராக்குங்க.
சரி
ரைட்.
பாருங்க, நீ மாமரத்தை வச்சுட்டு மாமரத்துக்கு தண்ணிகள் ஊற்றக்கூடிய மாதிரி அப்படியே பாத்தி கோழி விட வேணும்.
பெரம்பு கட்டம்.
பெரிய இனம் இது.
வார வருஷம் எங்கட வீடு ஓரளவுக்கு சோழியாக வந்துடுவேன் முக்கால்வாசி.
ஓ கண்டிப்பாக எல்லாமே எங்கட கையில் தான் இருக்குது.
ஆ யா யா யா.
என்ன
இது என்னதாப்பா?
இதுக்கு ரெண்டு போடணும், அது இப்போ போட வேண்டாம், புறா போடுவோம்.
நான் போட போறேன்.
என்னது இது வந்து பசலை.
அந்த நைதர் பொட்டாசியம் பாசாரு
இதில் சரி ஒரு 4 பசலையை போட்டு விடு. இனி அடுத்தது அங்காளுக்கு.
பாய்க்கை வச்சு கடிக்காதுங்க, வாய்க்குள்ளே போய்
ஓகே அங்கால பாப். அதே மாதிரி முதல்ல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் தள்ளி இதில் வந்து பிலாமரம் வைக்க போகிறோம். பாத்தி கிட்ட
இந்த கல்லா கிடக்குது.
எல்லாம் முந்தி தாட்டதெல்லாம் அங்கே.
சரி, இதையும் கிண்டி போட்டு உங்களுக்கு பாப்போம் காட்டுறேன்.
எல்லாம் குப்பை அடிச்சோடா, மறுபடியும் குப்பையா இருக்குது. பலாக்கண்டை என்னல
சரி, இதில் நாங்கள் பிலாமரம் வைக்க போகிறோம். அதனடியாக இருக்கும் களிமண்ணை கொண்டு வந்து போட்டுவிட்டு
பசலி போடுதே
பசலி புறா போடுவோம். இந்த இதுக்கும் அந்த பேக்கெட்டை கிளிக் பண்ணணும். மழை வந்துட்டுது பார்த்தீங்கன்னா சரியான மழையாக இருக்குது. இதுவெல்லாம் புறா அங்கால பேக்கெட்டில் கொடுத்து விட்றணும்.
பிடிச்சி அடி.
ஓகே, சரி, இந்த இதுக்கு நாங்கள் மண்ணை போடுவோம். என்னடா குப்பை மண்ணை போடே தான் கிடக்கு. அதை புறா பார்ப்போம்.
குப்பை மண் பசலை தானே.
கையா காவியா
அப்படியே இல்லை பொழுத்தின.
யா, எரிஞ்ச குப்பை மண் பசலை. அந்த பொழுத்தினுகள் பிளாஸ்டிக்கள் இல்லாமல் இருந்தால் சரி.
காவியா காவியா கொஞ்சம் கிட்ட வருவி. எனக்கு இப்படி அப்பாக்கு
நாங்கள் கோழி வளர்த்துருந்தோமே, அந்த இடத்துல அந்த வெட்டி தாட்டிடம் இருக்குல்ல,
ம்,
கண்டுபிடிக்கிட்டு கண்டுபிடி.
அதெல்லாம் கொண்டு வந்து போட்டால் பசலை தெரியுமா?
ஆமாம். சரி, இங்கே குடை பிடிக்கிறாக்குன்னா குடை வேண்டாம்.
கொடை பிடிக்கிறதுக்கான ரெண்டு பேர் சொல்லாண்டு ஒன்றீங்களா.
அவன் மேல
சரி, அப்போ இதையும் பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே பாத்தி கோழி விடணும். பாத்தி கோழிட்டு பார்ப்போம்.
பஞ்சா இருக்குது.
இதையும் வந்து பார்த்துருப்பீங்க. இதுலேயும் வந்து பிலாமரம் வச்சாச்சு. இதே வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு
இது சிவப்பு பிலாப்பழம் மேம்னு சொல்லிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும்னு சொல்லி.
நல்லா இருக்கு. மோனிகாக்கில் மழை பெய்யுதுன்றக்கா அப்படி உள்ளு கலைஞ்சிட்டேன். நாங்கள் நினைஞ்சாதான் அவங்க வாழலாம், அப்படித்தானே?
யா, இந்த மழை டைம் பார்க்காம நாங்கள் கண்டுகளை வச்சா தான் ஓரளவுக்கு வளர்ந்து கிளந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரும் கண்டு.
அந்த பசலை அவங்க போட்டாங்க அதுதான். அப்போ உண்மையாக எனக்கு வந்து என்ன நினைக்கிறீங்களோ தெரியல, மழையோ வெயிலோ வேலை செய்யாமல் என்னால் உண்மையாக இருக்க மாட்டேன். சோம்பர் சும்மா இருக்க எனக்கு சும்மா இருக்கிறேன்டா ரொம்ப சரியான கஷ்டம். நான் இருக்க மாட்டேன், வெடிச்சிடும் எனக்கு எல்லாத்தையும் யோசித்தாலே. அதனாலேயே சும்மா இருக்கிறதுன்றது எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் பிளான் பண்ணி நாங்கள் அடுத்தது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதுளையே வைக்க போகிறேன். இந்தியன் மாதுளை. அதாவது வந்து இதுவும் வந்து இந்தியன் மாதுளை தான். நான் வைக்க போகிறது வந்து இந்தியன் மாதுளை தான். பக்கத்தை வச்சேன்னு சொன்னால் ரெண்டும் நல்ல இதாக இருக்கும். அதனுடையால இதை வைக்க போகிறேன்.
கொஞ்சம் கல் மாதிரி கிடக்கண்ணே,
கல்லுகளுக்கு கிடக்குதான்
ஆகலும் தாழ்ப்பம் அடுக்க தேவையில்லை. இந்த கண்டு சின்ன கண்டு தானே. வேர் தென்னம்பேர்
தென்னம்பேர் கண்டிப்பாக எல்லாமே வந்து ஒரு கனி தரும் என்ற ஒரு நம்பிக்கை. சரி, இது அந்த கிண்டியாச்சு. இதுக்கு முன்னே களிமண்ணை போட்டுட்டு வைக்கணும். பார்ப்போம். இதில் களிமண்,
இது களிமண் இல்லை, செம்மண்.
அதான் ரைட். அதே மாதிரி இந்தியன் மாதுளை பாருங்க, அப்படி இருக்கண்ட இந்தியன் மாதுளை. இதுதான். இதை நாங்கள் ஃபுல்லாக பிக்கணும். மேலே இப்படி மரங்கள் எல்லாம் வச்சா நீ அந்த மரங்களோடையே நின்று போகத்தான் நேரம் பெறும். இது வந்து வீட்டில் இருக்கிறாக்களுக்கு ஒரு வேலையை கொடுப்போம். தண்ணிகளை ஊற்றி பராமரித்து இப்போ வச்சாதான் பிறகு சரியாக இருக்குமே.
மழையில வச்சா தான் நல்லா வேர் விட்டு சடைச்சு எழும்பக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணியை ஊற்றி பசலையில போட்டுக்கொண்டா ஓகே.
ரைட், இதுக்கு மேலே நான் பாத்தியை கோலிட்டு பார்ப்போம். சரி, அப்போ பார்த்தீங்கன்னா மாதுளையும் வந்து அப்படி தாட்டுட்டேன். அதே மாதிரி அந்த லைனுக்கு எல்லாத்தையும் வந்து இந்த லைனில் நாங்கள் தாட்டுட்டோம். இது வந்து கருவேப்பமில்லை. இனி பின்னுக்கு உங்கள் இடத்த வந்து உங்களுக்கு அப்படி கண்டதை காட்டுறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, இது வந்து எங்களுடைய பின்பக்கம். பின்பக்கம் என்று சொன்னால் கொஞ்சம் இடம் தான் அதுக்குள்ளே இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா மழையோடு நல்லா சடைச்சி அடி நிலமட்டத்தோடு நிற்குது. இப்போ இதே வந்து சடக்கிறாக்கணும் கொஞ்சம் வெட்டி விட வேணும். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரே மழை மிதுவமாக இருக்கிறபடியால் இந்த இதுக்குள்ளேயும் வந்து அந்த புல்லுவல் எல்லாமே வந்து
அந்த அதில் இருந்த கொய்யா பிராட்டி கொண்டு கருகிட்டு போல நடக்குது.
அதுதான் கருகையில் அது என்னென்னு சொல்கிறது, நல்ல பச்சை பசலையாக இருந்தால் முன்னுக்கு வச்சு அதுக்கு தான் சொல்கிறது. வைக்கே ஒவ்வொன்றையுமே வந்து பிளான் பண்ணி வைக்கணும். இந்த சர்மி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சின்ன குட்டி கண்டானுண்டு அது உண்மையாக பெரிய மரமாகி வார நேரம் பிரட்டி கொண்டு வந்து வச்சிருக்கணும். நான் வைக்கல, என்ன மாதிரி வேறு ஏதோ தெரியல, பார்ப்போம். அது மட்டும் மட்டும் இல்லை, இந்த பாருங்க நீ இந்த என் இதுகளுக்கெல்லாம் நுழம்போல் வேறு பார்க்கும். இதே முறுக்கா சரா ரெண்டு ஒருக்கா வலிச்சு எடுத்துடணும். இதெல்லாம் கையால் பிடுங்கக்கூடியதான்.
ஓ பாம்பு
நல்லா நடிப்பு.
அப்படியெல்லாம் பெருமண்டு நினைக்கணும், நினைச்சு கொண்டு ஒன்றையும் செய்யணும். இது காஞ்சி வந்தாலே ஏற்றி கொண்டு தென்னை தாட்டு விடலாம். என்ன
ம் சரியா நுழம்பா கிடக்கு இப்போ தெரியுமா?
இப்போ இதை கிண்ட வேறு நுழம்பு ஃபுல்லாக இதண்டோணும். இதுக்குள்ளேயே வந்து
நாங்கள் புறா விதாண்டுவோம் இப்போ மற்ற கண்டுகளை கண்டு வச்சுட்டு மழை விறக்கு முன்னா
ஓ மற்றதுஞ்ச இதுக்குள்ளே வந்து அந்த இது நிற்கிது,
என்ன வட்டை கத்திரிக்காய்.
வட்ட கத்தரிக்கோ. இந்த வந்து பாருங்க, சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இதான் அந்த பல்லு கொதிக்கெல்லாம் இதை எடுக்கிறவங்களாம் ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லி
ம் அது அந்த கையில் அந்த இது என்ன நிகக்கொதி நிகச்சுத்துக்கோ
அது. ஓ மற்ற இதை பாருங்க, இது வந்து இது ஆஸ்திரேலியாக்கு அனுப்புறது கொடி, முள்ளுக்கொடி.
இது என்ன இது?
இந்த இதெல்லாம் வீட்டில் இருக்கவே விடக்கூடாது, முள்ளுவால் அழிச்சு விட்ருவணும். இப்போ மண் தான் கூட வருது, கொஞ்சம் காஞ்சின்றா தான் இதாக இருக்கும். கேர முள். இப்போ நான் வந்து கொய்யா வந்து மற்ற கொய்யாவை இங்கே வைக்கிறேன்னு தெரியல, அதுக்கு பிளான் பண்ணி போட்டு காட்டுறேன். சரி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சிவப்பு கொய்யா. அதனடியால் இதுலேயும் ஒரு கொய்யா நிற்கிறபடியால் இதை வந்து நான் இந்த இடத்துல இப்படி இதில் தான் வைக்க போகிறேன் இந்த கொய்யாவை. ஏன்னா ரெண்டும் சேர்ந்து வரும். அதே மாதிரி தேசிக்காய் வந்து முள் மரம், ஆனால் அது வந்து கண்டிப்பாக கனி தரும். அப்போ ஏற்கனவே இதில் வந்து நாங்கள் ஒரு தேசிக்காய் வச்சுருக்கிறோம். அதனடியால் இதில் ஒரு தேசிக்காய் இஞ்சால கொண்டு வைக்க போகிறேன். அதே மாதிரி இப்படி இதில் வச்சுட்டேன்னு சொன்னால் இஞ்சால ஒரு தேசி மரத்தை வைக்க போகிறோம். அப்போ வச்சேன்னா அப்படியே அது கீழே கூடாரமாக வரும். கீழே தேசிப்பழம் விழுந்தோன்னே கீழே போய் பொறுக்கி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதை வெட்டி வெட்டி விடலாமே.
ஒரு கிலோ வந்து 2000 வித்த தேசிக்காய். இதெல்லாம் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு கனி தரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வைக்க போகிறோம் இப்போ. சரி, அப்போ இதில் தென்னை, இது ஏற்கனவே நான் வந்து தென்னை வந்து அங்கே அந்த முதல் கட்டைக்கு பிரட்டி கொண்டு வந்தேன். நான் பெரிய தென்னையாண்டு பிரட்டி கொண்டு வந்தேன். நான் கண்டிப்பாக எல்லாம் உசுத்து கொண்டா இருக்குது. சரி, அந்த வகையில் இந்த தேசிக்காயை வந்து இப்போ இதில் வைக்க போகிறேன்.
கொஞ்சம் தண்ணியை தாண்டி வையுங்க.
ஓ, இதில் வைக்க போகிறேன்.
ரெண்டு கண்டையும் கொண்டா சேர்த்து வச்சா என்ன?
அப்படி தான் வைக்க சொன்னோம்.
ம்
ரெண்டையும் உண்டா வச்சு விடுவோமே.
ஓ இந்த மற்றா கண்ட மதில் கிட்ட வச்சு அப்புறம் நாளைக்கு கெட்டுகள் போய் வெட்டுறது கரைச்சல் இல்லை. இது என்னங்கால தாண்டி போகாது.
கண்டிப்பாக. சரி, இது வந்து பெரிய தண்டாக தான் கிடக்கு.
அந்த குட்டி கண்டோட சேர்த்து ஒரு கண்டை வச்சுருங்க, இதை ஒன்றை தனியாக வையுங்க, அப்படி செய்யுங்க. அது ஆகல சின்ன இல்லைடாக்கு அந்த அதில் வச்சுக்கோ.
இது ஓ இதோட இதை வச்சு விடும்.
அதோட ரெண்டு கண்டை சேர்த்து வைங்க.
இந்தா
ஒரு வருஷத்துக்கு 2 தடவை காய்க்குமா.
ஓகே. இனி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதே இஞ்சால வச்சு விட போகிறோம். பின்பக்கம் வந்தால் தேசி மரம் நிற்கணும், முன்பக்கம் வந்தால் மாமரம் நிற்கணும். என்ன
ம்
எதை எதை அப்பப்போ செய்யணுமோ அதை அதை அப்பப்போ செஞ்சிடணும். என்ன அப்படித்தானே?
மற்ற சொல்லுமே நம்ம அந்த கெட்டுகள் வர்றதுக்கு அந்த குருத்துகள் நுள்ளி விட்டாலும் கெட்டுகள் நிறைய விடுமா. நான் குருத்துகள் நுள்ளி விடுறேன் நான் தெரியுமா பூக்கண்டுகளுக்கு.
ஆ முள்ளு குத்து.
அதால் சைட்டாக வைக்கிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் போய் வர்ற இடங்களில் வச்சா அப்புறம் முள்ளு குத்த வேண்டி வெட்ட வண்டி வந்துடும். என்ன
ம் ஃபுல்லாக தாட்டா சின்னப்பிங்கள் மழை வந்து ஒழுப்பி கொடுக்கும் மேலே. சரி, இனி கொய்யா வைக்க வேணும்.
இல்லை அந்த கண்டை தூக்கல,
சரி, அப்போ இதையும் வந்து தூத்துட்டு
அதுக்கும் பெரம்பை கட்டி விடுங்க.
வரம்பு காட்டி விடுவோம். மீன் இதுக்கு நீ வரம்பு ரெண்டுக்கும் மழை வந்தாலும்
இந்த கண்டு மண் தூக்குது,
அதெல்லாம் தூக்காது. இன்னத்துக்கு நான் இருக்கிறேன். உண்மையிலே அந்த கடவுளுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேணும். முதல்ல எங்கேயோ இருந்து என்ன எங்கேயோ இருந்து எப்படியோ இருந்து எத்தனை இடங்கள் மாறி மாறி தெரிஞ்சிருப்போம்.
அதையும் பெரம்பை கட்டுங்க. ம் காணி எப்பவும் இருக்க ஒரு விடாத்துக்கு இருந்தால் அவ்வளவு மரங்களும் வச்சு பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கு.
இன்றைக்கு ஒரு சொந்தமாக இந்த ஒரு வீடு வாங்கி இப்படி ஒரு மரங்களை எங்கட கையால் எங்கட வீடண்டு நடும்பொழுது மனசில் ஒரு சந்தோஷமும் கண்டிப்பாக இது எங்கட ரெண்டைக்கு அது பெரிய அளவு சந்தோஷத்தை தருது. உண்மைக்குமே என்ன வேலையை செஞ்சால் சந்தோஷத்தோடு செய்வேன். இது மனம் பெரிய ஒரு சந்தோஷத்தோடு செய்வேன். நம்மளுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷம் தானே. வீட்டில் கண்டுகள் வச்சு ஒரு சோலை ஆக்கணும், அதில் பிரியோசனப்படணும், ஒரு சோளை மாதிரி இருக்கணும். வீட்டுக்குள்ளே வந்தால் பச்சை பசலேண்டு தெரியுமா?
கூடுதலாக வீட்டுக்கு போய் ஒரு பச்சை பசலையாக இருந்தால் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் அந்த வீட்டுக்கு போகவே நாங்கள் உள்ளுக்குள்ளே இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணுறோம், வெளியிலையும் அதே மாதிரி எல்லா இதோட எல்லா கண்டுகளும் பச்சை பசையண்டு வளர்ந்துருந்தா அது பார்க்க ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே.
அதான் அதான் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்காதது எல்லாமே நடக்கும். என்ன சொன்னார், எங்களோட இருக்கிற கடவுள் பெரியவர். அதனுடைய என்ன பெரிய அளவு சந்தோஷமாக இருக்குதோ ஒன்றே நினைக்கும் பொழுது. சரி, கொய்யாவே மணி
இதுக்கு ஒரு சின்ன இதாடுங்க ஆகலும்
இந்த ரெண்டு கொய்யாமே வந்து மாறி காய்க்கும். இது ஒரு வேறு காய், இது ஸ்ரீலங்கா காய், இது இந்தியன் சோப்பு காய்.
பார்த்தா ஒட்டு கொய்யா மாதிரி இருக்கும் ரெண்டும் தலை, அதுவும் தலைக்கு என்ன.
அதுதான். சரி, அப்போ இதோடையும் பார்த்துருப்பீங்க. இனி முன்னுக்கு பார்ப்போம். அப்படி எதை பாருங்க, மோனிக்காவும் கம்சியாவும் பொன்னிச்சியும் செவ்வரத்தை இதையும் வந்து
இதில் இருக்கிற பூக்கண்டு லைனுக்கு அப்படியே வைக்க போகிறோம்.
இதுலேயே உண்டு அதில் உண்டு வைக்க போகிறோம். சரி, அடுத்தது பொன்னிச்சி. ரைட், பொன்னிச்சி செவ்வரத்தை இதையும் வச்சுட்டு பார்ப்போம். அடுத்த முன்னு பார்ப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இதுலேயும் அந்த லேனுக்கு அப்படியே வச்சிருக்கிறோம். இந்தா நீ என்று பார்த்தா தெரியும். இனி அங்கால இடம் இல்லை. இனி
இதை கொண்டு நாங்கள் மதில் கறியோட வைக்க போகிறோம்.
இதில் ரெண்டு இருக்குது. எங்கே வைக்கிறன்றதை இதே முக்கா டிசைட் பண்ணணும். பார்ப்போம், அங்கால போயிட்டு பார்ப்போம். இனி பார்த்தீங்கன்னா இது வந்து முழு நெல்லி. இப்போ இதையுமே வந்து எங்கே வைக்கிறேன் இல்லை. இப்படி பார்க்க பொழுது கொண்டு கொண்டே வருது. பொழுது நல்லா இருளுது. அதே மாதிரி இது வந்து மதிலுக்கிட்ட வைக்க போகிறோம். அதே மாதிரி இதுவும் ரெண்டு கிடக்கு. இது அங்கே பார்த்து இடத்த வச்சு விடுவோம்னு பார்க்குறேன். ஏன்டா இந்த லைன்லேயும் வைக்கிற இடம் இல்லை. அப்போ அதனடியால் பார்த்துருப்பீர்கள், உண்மையிலே வந்து பூங்கொண்டோல் வைக்கிறது வந்து உண்மையிலே மிக முக்கியம். அதுவும் இந்த பூங்கொண்டை வைக்கலாம் எல்லாருமே. இந்த மாதம் நான் வந்து வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன். நான் மார்கழி மாதத்தோடையே பூங்கொண்டோல் வச்சு கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வரைக்கும் அது ஒரு உங்களுக்கும் பார்க்க ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணியல் வளர்ந்து வரும். விடிய ஒழும்பின கையோடைய பிள்ளைகளுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்குறது. உண்மையிலேயே கோஸ் பைப் வந்து சில வழியில் இந்த நீளம் காணாமல் இருக்கும். வாளியால் அள்ளி கொண்டு போய் ஒவ்வொன்றுக்குமே நான் வந்து அள்ளி ஊற்றுவேன். என்னன்னு சொல்கிறது, இப்போ கஷ்டப்பட்டு வச்சிட்டோம்ன்றது அதில் வந்து கண்டிப்பாக அந்த வச்சதுக்கு ஒரு பலன் தர வேணுமென்றதை பெரிய அளவு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே வேறும். இந்த லைனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட இந்த இடம் வந்து சரியான குப்பையாக தான் இருந்தது முதல். நான் வரைக்கே இதை எப்போ திருத்தி எடுப்பாங்களோ எப்படி எடுப்பாங்கன்ட்டு தெரியாமல் இருந்தது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து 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 ஒவ்வொன்றையுமே நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், செஞ்சேன் நான். அதே மாதிரி இப்போ மழை நிலம் இருக்கிறபடியால் ஒன்றுமே செய்து கொள்ள முடியாது. அங்கே இங்கே குப்பையில் எல்லாம் இருக்குது. எங்களோட வீட்டை சுத்தப்படுத்துறதும், எங்களோட வீட்டை பூங்கனி மாதிரி ஆக்குறதும், எங்களோட வீட்டை மற்றவங்களை பார்த்து ஆசைப்பட வைக்கிறதும் ஆற்ற கையில் இருக்குது, எங்களோட கையில் தான் இருக்குது.
எங்கடா இல்லை.
அப்போ அதனடியால் நாங்கள் தான் வந்து முடிவெடுத்து எல்லாத்தையுமே வந்து செய்ய வேணும். அங்கே பார்த்து நாங்கள் இங்கே பார்த்தாங்க. நான் எல்லாம் நிறைய இடங்களுக்கு போயிருப்பேன். உண்மையிலேயே பார்க்கும் பொழுது அவங்களோட வீடெல்லாம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நிறைய ஆசைகள். ஒவ்வொரு ஆசைகளையுமே வந்து படிப்படி படிப்படி படியாக தான் செய்து வர வேணும். முதலாவது இந்த பூங்கண்டு ஏண்டா இந்த லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த சின்ன சின்ன ஆசைகள் இருக்குது எனக்கு என்ன இதெல்லாம் செய்ய வேணும்னு சொல்லி. ஆனால் அது செய்யலாம், ஒரு காலம் வரும்பொழுது செய்யலாம். ஆனால் பூங்கண்டு தண்டை காலத்துக்கு தான் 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 நினைச்ச மாதிரி வளரும். அப்போ நாங்கள் அதை வேலைக்கு வைக்கணும்னு தான் இதையுமே வந்து செய்திருக்கிறேன். அப்படியே நீ அந்த லைனுக்கு வந்து வைக்க போகிறேன். அப்போ மக்களை இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் உங்களோட வீடுகளுக்கு பூங்கொண்டை வச்சு சந்தோஷமாக இருங்கோ. பாய்.